வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக பெயர்களை சேர்த்தல் மற்றும் நீக்குவதை கண்டித்தும் வாக்கு திருட்டை தடுக்க கோரி தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள அ.பள்ளிப்பட்டியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் 1 கோடி கையெழுத்து பெறும் பிரச்சார இயக்கம் வட்ட தலைவர் வேலன் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுக்குழு உறுப்பினர் மோகன்குமார், சட்டமன்ற பொறுப்பாளர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இதில் தருமபுரி மாவட்ட தலைவர் தீர்த்தாராமன் கலந்து கொண்டு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் முறைகேடு மற்றும் பாஜக அரசின் முறைகேடுகளை கண்டித்து வாக்காளர் பட்டியல் முறைகேட்டை தடுக்க கோரியும் பிரதமர் நரேந்திர மோடியை பதவி விலக கோரி 1 கோடி கையெழுத்து பிரச்சார இயக்கத்தை பற்றி பொதுமக்களிடத்தில் விளக்கி கூறி படிவத்தில் கையொப்பமிட்டு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், வியாபாரிகள், கட்சி நிர்வாகிகள் பலர் படிவத்தில் கையொப்பமிட்டு ராகுல் காந்திக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இதில் நகர தலைவர்கள் மாணிக்கம், ராபர்ட், மாவட்ட நிர்வாகிகள் ஜெயபிரகாசம், அருணாச்சலம், நாகராஜ், ரவிச்சந்திரன், வட்ட நிர்வாகிகள் ராஜேந்திரன், ராஜீவ்காந்தி, சந்திரன், மணி, சக்திவேல், கோவிந்தன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பின்னாடி ஒன்றும் போடல.
ஒரே என்ன நடந்திருக்குன்னா.